ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், Tamil Foods சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம மட்டன் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வரமிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து ஆட்டுறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். புதினா ஆட்டுறதுக்கு இதிலே கொஞ்சம் எடுத்துக்குவோம், தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். லெமன் புழிஞ்சு விடுறதுக்கு ஒரு ஆஃப் மூடி போதும். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா 2 கீனி வச்சுருக்கேன். கருவேப்பிலத்தில் நம்ம அந்த புதினாவும் எடுத்து இதிலே போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் தக்காளி 3 தக்காளி பெரிய பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு BRIYANI இலை, ரோஜா மொக்கு, அந்த பூ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். தயிர் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். MUTTON பீஸு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் காயிட்டும். அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் ஆட்டிட்டு வந்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 2 பட்டை கிராம்பு மட்டும் உள்ளே போட்டுக்குவோம். எடுத்து வச்சுருக்கிற BRIYANI தழை, அந்த ரோஜா மொக்கெல்லாம் போட்டுக்குவோம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டுக்குவோம். நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டனை போட்டுக்கலாம். நம்ம அந்த மசாலாலாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ கறி வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 2 நிமிஷம் அது கறி வணங்கிட்டு இருக்கு. வணங்கினோடனே நம்ம இந்த கிரேவியை எடுத்து உள்ளே ஊற்றிடலாம். போதும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஐட்டத்தெல்லாம் உள்ளே ஊற்றிடலாம். அப்படியே பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் வணங்கட்டும். நம்ம அப்படியே அந்த மிக்சியை கழுவி ஊற்றிடலாம். நல்லா கறி வெந்துக்கிட்டு இருக்க அந்த கிரேவியோட இப்போ வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கறிக்கு மட்டும் போட்டாச்சு. அந்த எடுத்து வச்சுருக்கோம்ல தயிர், அந்த தயிரை சேர்த்திடலாம்.
நல்லா கறி வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா மட்டனுங்கிறதுனால வேகிறதுக்கு லேட்டாகும், அரிசி குழஞ்சிரும், MUTTON வேகாது. நல்லா கலந்து போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தலையை உடைக்காமல் போட்டுட்டேன், BRIYANI தலையை. அதாக இருந்தால் அப்படியே எடுத்து வச்சிடலாம். நல்லா ஒரு 4 விசில் விட்டு இறக்கிடலாம். அப்போ தான் ஆட்டுக்கறி நல்லா வேகும். இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டாச்சு. ஒரு 4-5 விசில் வரட்டும். அப்புறமேட்டு நாம் திறந்து சாப்பாடு போட்டுக்கலாம். 4 விசில் விட்டாச்சு, இறக்கிட்டேன். இப்போ நம்ம தண்ணி அளந்தூற்றி அரிசியை போட்டுக்கலாம். சாப்பாடு தேவையான தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். அரிசி கழுவி வச்சுருக்கேன், உள்ளே போட்டுடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்மள கறிக்கு தகுந்த உப்பு போட்டுட்டோம். இப்போ சாப்பாட்டுக்கு தகுந்த உப்பு மட்டும்தான் போட போகிறோம். கொஞ்சம் கவனமாக போட்டுக்கலாம். அப்படியே லெமனையும் புழிஞ்சு விட்டுருவோம். நல்லா உப்பு கொதித்து எல்லா பக்கமும் ரெடியாகட்டும், எல்லாம் கலக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். போட்டாச்சு. ஒரு 3 விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம். 3 விசில் வந்துருச்சு, இறக்கியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ நம்மளுக்கு சுவையான mutton biryani ready. Thank you viewers. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.